பாம்புகளை உண்ணும் அரிய வகை ஆடு மலை உச்சியில் மட்டுமே வாழும் தன்மை கொண்டது. பாகிஸ்தானிலிருந்து இந்திய எல்லைக்குள் புகுந்த போது பிடிப்பட்டது. Markhor என்ற அரிய வகை ஆடுகள் சுமார் பன்னிரண்டாயிரம் அடி உயரத்தில் வசிக்கக்கூடியவை. அதிகபட்சமாக இரண்டாயிரம் அடி உயரம் வரை கீழே இறங்கி வரக்கூடியது. அதற்கு மேல் அவை கீழே தரைப்பகுதிக்கு வராது. குளிர் சூழலில் வாழக்கூடியது. மனிதர்களுக்கு நிகராக சுமார் நான்கு அடி உயரம் வரை வளரக்கூடியது. சுமார் ஆறு அடிக்கு மேல் நீளம் கொண்டவை. பார்ப்பதற்கு பெரிய மாடு போலவே காட்சியளிக்கும். சுமார் நூற்று பத்து கிலோ எடை வரை வளரக்கூடியது. ஆண் ஆடுகள் அதிக உயரம் மற்றும் பருமன் கொண்டது. பெண் ஆடுகள் உருவத்தில் சிறியவை. மூத்த பெண்கள் இளம் பெண்கள் என கூட்டமாக வாழ்பவை. சிங்கம் புலி இனங்களைப் போல இளம் ஆண்கள் தனித்து வாழ்பவை. இவைகளின் சுழற்கொம்புகள் தனித்த அடையாளமாகவும் பார்க்கப்படுகின்றது. இந்த வகை ஆடுகளின் இறைச்சி பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டவை. பஸ்து என்ற மொழியில் Markhor என்றால் பாம்பு உண்ணி என்று அர்த்தமாம். இது காரண பெயர் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஆடுகள் பாம்புகளை அப்படியே அடித்து கொன்று உண்ணும் என்றும் பிறகு ஒரு வகை நுரையை தனது வாயிலிருந்து கக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நுரை பாறைகளில் படிந்த பிறகு அவற்றை சேகரித்து அதனை பாம்பு கடிக்கு மருந்தாக மலைவாழ் பழங்குடியினர் பயன்படுத்துவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதன் காரணமாக இந்த ஆட்டிற்கு Markhor என்று பெயர் வந்ததாக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது இந்த ஆடு குறித்து பேசுவதற்கு காரணம், மனிதர்களின் கண்களுக்கு அரிதாகவே தென்படும் இந்த Markhor ஆடு காஷ்மீர் மாநிலம் பாரமுல்லாவில் தென்பட்டுள்ளது. காயமடைந்த நிலையில் வந்த ஆட்டை வனத்துறை அதிகாரிகள் மீட்டு சிகிச்சை அளித்துள்ளனர். இது பாகிஸ்தானின் தேசிய விலங்காகும். ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரான் உள்ளிட்ட நாடுகளின் உயர்ந்த மலைகளில் இது தென்படுகின்றது. இந்த ஆடு பாகிஸ்தானில் இருந்து வந்திருக்கலாம் என்று வனத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். மிகவும் அழிந்து வரும் நிலையில் உள்ள இந்த ஆட்டை ஐநா மன்றம் பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினங்கள் அடங்கிய சிவப்பு பட்டியலில் வைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.